கெஸ்ஸிங் கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங்கை பார்த்துட்ருக்கோம். ஒரு நம்பிக்கையான ரிசல்ட்டை நம்ம பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் அதிரடி எதிலும் அதிரடி என்று சொல்லக்கூடிய நம்முடைய கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங் கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது சைபர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்வின் வின்வின் லாட்ரியுடைய தரமான ரிசல்ட். வின்வின் லாட்ரி வின்வின் லாட்ரியுடைய திங்கட்கிழமையுடைய கெஸ்ஸிங், திங்களுடைய கெஸ்ஸிங். ஆல்போர்ட் நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் என்ன வந்திருக்கு, நேற்று நம்ம ரிசல்ட்டு கொடுத்தோம், அதை பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நம்ம ரிசல்ட்டு கொடுத்துருந்தோம் ஞாயிற்றுக்கிழமையுடைய அச்சயாவுடைய கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. அப்போ ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வின் பண்ணிக்கிறோம். ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் எட்டு இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா பி போர்டில் இருக்குது. அதே போல் ஏபிபிசிஎஸ்சி பொறுத்து எண்பத்தி மூணு இருக்குது, எண்பத்தி ரெண்டாம் தான் வின்னிங்கு. தரமான அற்புதமான வின்னிங்ஸ், எண்பத்தி மூணாம் தான் எண்பத்தி ரெண்டாம் தான் வின்னிங்கு. அதே போல் ஏசிபிசிஎஸ்சி பொறுத்த அறுபத்தி ரெண்டு கொடுத்துருக்குறோம், எண்பத்தி ரெண்டு தான் வின்னிங்கு. பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு கொடுத்துருக்குறோம், ஆனால் எண்பத்தி ரெண்டு அப்படியே நம்பர்ஸ் திரும்பியிருக்கு. இருந்தாலும் ஆறுதல் வின்னிங்ஸ் நம்ம ஒரு வின்னிங்ஸ் எடுத்துருக்குறோம். இதுதான் நம்ம ஆல் போர்டில் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு நம்பர்ஸ் எட்டாம் நம்பர் வின் பண்ணிக்கிறோம். சரி, நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஆறு நாலு அப்படின்னா ஒன்பது, ஆறு நாலு ஒன்பது. அதே போல் A board, B board, C board. A board பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லை அப்படின்னா நாலாம் நம்பர் கொடுக்குறேன். பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா நாலாம் நம்பர் கொடுக்குறேன். சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்பது கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா மூணாம் நம்பர் கொடுக்குறேன். ஏபிபிசிஏசி ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையான ரிசல்ட் கொடுக்க போகிறேன். ஏபிசி பொறுத்த வரைக்கும் சைபர் ஒன்று நாற்பத்தி ஒன்பது ஐம்பத்தொன்பது சைபர் ஆறு இருபத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு எண்பத்தி ஒன்று. அடுத்து த்ரீ நம்பர்ஸ். த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நானூற்றி ஐம்பத்தி ஆறு எட்நூற்றி இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்பது சைபர் ஐம்பத்தொன்று எட்நூற்றி பதினாலு நானூற்றி எழுபத்தி ஆறு முந்நூற்றி அஞ்சு. இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.